Hello friends, welcome to Tamil Tutorials World. நம்ம இந்த tutorial என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா T N P S C Group ஃபோருக்கான hall ticket வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து இந்த ஹால் டிக்கெட்டை வந்து நம்ம எப்படி டவுன் பண்ணலாம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து ஆஃபீஸியல் வெப்சைட்டில் தான் இப்போதைக்கு நான் இருக்கேன். ரைட் சைட் பார்த்தீங்கன்னா குரூப் ஃபோர் ஹால் டிக்கெட்னு கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நமக்கு வந்து டவுன்லோட் பண்ணுற பேஜுக்கு போயிடும். இப்போ நான் வந்து என்னோட இன்னொரு ப்ரௌசரில் நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன், பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் வந்து இந்த லிங்கையும் நான் வந்து என்னோட டிஸ்கிரிப்ஷனில் நான் தரேன். இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த பேஜுக்கு வந்துக்க முடியும். ஸோ ஃபஸ்ட் நம்ம இதில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஃபஸ்ட்டு வந்து அப்ளிகேஷன் நம்பர், நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா லாகின் ஐடி. நீங்கள் வந்து இதில் அக்கௌண்ட் வச்சுருந்தீங்கன்னா உங்களோட லாகின் ஐடியை மட்டும் நீங்கள் கொடுத்துக்க முடியும். ஸோ லாகின் ஐடி இல்லாட்டினா உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த். இப்போ நான் வந்து என்னோட லாகின் ஐடி கொடுத்து நெக்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து நான் வந்து சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இது கொடுத்ததுல நமக்கு வந்து இன்னொரு விண்டோவில் நம்மளோட ஹால் டிக்கெட் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ பாருங்கள், நான் வந்து என்னோட லாகின் ஐடி ஃபஸ்ட் நான் டைப் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் நீங்கள் டைப் பண்ணுங்கள். அது பார்த்தீங்கன்னா டேட்டு, மந்த்து, இயர் இந்த ஆர்டரில் தான் இருக்கணும். இப்போ நான் டைப் பண்ணுறேன். மறந்துடாமல் நீங்கள் வந்து ஒவ்வொரு இதுக்கும் நீங்கள் வந்து ஸ்லாஷ் கொடுத்துருங்க. இப்போ நான் வந்து சப்மிட் அந்த பட்டனை நான் ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ என்ன இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட் ஓப்பன் ஆயிடுச்சு. ஸோ இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஹால் டிக்கெட் வந்து ஓப்பன் பண்ணணும். நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா பிரிண்ட், லாக் அவுட் ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பிரிண்டரோட கனெக்ட் பண்ணிங்கன்னா பிரிண்ட் பண்ணிக்க முடியும். ஸோ பிரிண்டர் இல்லாதவங்க நீங்கள் வந்து பிடிஎஃபாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இந்த டியூட்டோரியல் வந்து உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும். ஸோ மறந்துடாமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு Facebook கில் Tamil Tutorials World அந்த பேஜுக்கு லைக் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங். Please subscribe.